நான் முதல் முதல்ல வந்து அண்ணனுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவில் வந்து காசி ஆனந்தன் ஐயா, யுகபாரதி அண்ணன், பழனி பாரதி மற்றும் பழனிமரம் எல்லாம் வந்திருந்தாங்க. விலங்கை உடைத்து அப்படின்னு நினைக்கிறேன். நான் அண்ணனை பார்க்கறதுக்காக எங்க போனேன். நான் முதல் முதல்ல நேரடியாக அப்பதான் பார்க்குறேன் அண்ணனை. மிக பயங்கரமான ஒரு பேச்சு, ஒன்னே கால் மணி நேரம் பேசினாரு. நான் அங்கேருந்து வருவதற்கு வந்து எனக்கு வந்து பதினொன்று கிட்ட ஆயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து தமிழ்மணி நடத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், வைத்தியநாத ஐயா நடத்தினாங்க இலக்கிய தமிழ் இலக்கிய திருவிழா அப்படின்ட்டு. அந்த விழாவிற்கு வந்து என்னை செதுக்கிய இலக்கியம் என்ற தலைப்புல வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து பேச வந்திருந்தாங்க. முதல் முறையில வந்து பழகருப்பையா பேசிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து புரட்சி புயல் வைகோ அவர்கள் வந்து பேசுறாங்க. அப்போ வந்து வைகோ ஐயா பேசும்போது கடைசியில மேடையில வந்து அழுதுட்டாங்க. பாண்டிய மன்னனுடைய சபையில வந்து கண்ணகி வந்து நீதி கேட்டா, இலங்கையில வந்து என் சகோதரிகள் யார்கிட்ட நீதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில கதறி அழுதுட்டாங்க. அது அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அழுத பிறகு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. என்னன்னா என்ன கா மன்னிப்பு கேட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மேடையில இலக்கியம் தான் பேசணும், அரசியல் பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதற்கு பிறகு உணவு இடைவேளை. அதுக்கு பிறகு தமிழறிவு மணியன் ஐயா வந்து பேசினாங்க. தமிழறிவு மணியன் ஐயா பேசின பிறகு டக்குன்னு துண்டு சீட்டு வந்துருச்சு. நேரம் கருதி நீங்க கொடுத்துறாதீங்க, நேரம் கருதி நீங்க சீக்கிரம் உரைய முடிங்க அப்படின்னு. என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் கோச்சிக்கிட்டு நன்றி வணக்கம், இதுக்கான மேடைக்கே வர்றதில்லை அப்படின்னு இறங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நான் ஆவலோடு எதிர்பார்த்த நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் திருமா அவர்கள் வந்து உள்ள வர்றாங்க. அந்த ஆடிட்டோரியம் கிட்ட ரெண்டாயிரம் பேர் உட்காந்து நினைக்கிறேன். நான் மேல டாப்ல உட்காந்துருக்கேன். அண்ணன் உள்ள என்ட்ரி, நம்மளுக்கு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரே ஜாலியா இருக்கேன். ஆனா ஒரு பெரிய சந்தேகம், அண்ணன் எப்படி இலக்கியம் பேசுவாங்க? ஏன்னா அவர் அரசியல் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் மிகப்பெரிய ஒரு புத்தக புழுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஐயா அண்ணன் வந்து என்னை செதுக்கி இலக்கியங்கிற தலைப்புல வந்து அண்ணன் மேடையில பேச போறாங்க. பேசும்போது வழக்கம் போல அன்பான கட்டளை ஆசிரியர் வைத்தியநாதன் ஐயா, அவரு வைத்தியநாதன் ஐயா வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. நான் வியந்து வியந்து இன்று வரை ஒரே மேடையில் இவ்வளவு பெரிய ஒரு அறிவாற்றலை வெளிப்படுத்தி ஒரு மாமனிதரை நான் பார்த்து வியக்கிறேன்.